ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to doctor Sherin Leon's garden. இந்த கிறிஸ்மஸ்க்கு சிக்கன் கட்லெட் ரெடி ஆயிட்டிருக்கு. கிறிஸ்மஸ்க்கு என்னென்ன குக் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ட்டு டாக்டரும் என்னோட சின்ன பொண்ணும் ஒரு பெரிய லிஸ்ட் எனக்கு கொடுத்துருக்காங்க. என்னோட பொடிசுக்கு பீட்சானா பயங்கர விருப்பம். ஸோ அவளுக்காகவே ஒரு பெரிய ஃபேமிலி சைஸ் பீட்சா நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பீட்சா பேஸை நான் ரெடி பண்ணியாச்சு. இனி அதுக்கு மேலே பீட்சா சாஸை தடவணும். நான் வீட்டில் பீட்சா செய்யும்போது நிறைய காய்கறி சேர்ப்பேன். அப்போ தான் அது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நான் இன்றைக்கி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருந்த பெரிய வெங்காயமும் கேப்சிகமும் தூவிட்டு அதுக்கு மேலே நல்லா மசாலா எல்லாம் போட்டு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்த இறைச்சியை அப்படியே தூவுறேன். நல்ல பீட்சாவோட ஃப்ளேவர் வர்றதற்காக ஒரிகானோ தூவியாச்சு. நிறைய சீஸும் போட்டுட்டு ஓவனில் லோட் பண்ணியாச்சு. அடுத்த டிஷ் என்னென்னா கொரியன் ஃப்ரைட் சிக்கன். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. ஆல்ரெடி நம்ம சேனலில் பீட்சா செய்கிறதும் கொரியன் ஃப்ரைட் சிக்கன் recipe யும் நான் ரொம்ப வருஷம் முன்னாலே லாங் வீடியோஸில் அப்லோட் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோ பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா step by step detailed recipe அதில் இருக்கும். அதற்கான சாஸ் நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். ஸோ கொரியன் ஃப்ரைட் சிக்கனும் ரெடி. 20 நிமிஷம் ஆச்சு. பீட்சா பாருங்கள், மேலாப்பில் உள்ள சீஸ் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. பீட்சாவும் ரெடி. இனிமே பீட்சாவை பீஸ் போட்டுட்டேன்னா எல்லாருக்கும் ஈஸியாக சர்வ் பண்ண முடியும். பீட்சா செய்கிறது ரொம்ப ஈஸி. எனக்கு இந்த வாட்டி பீட்சா ரொம்ப அருமையாக ரொம்ப ருசியாக வந்துச்சு. ஆக்சுவலி உங்களுக்கு பீட்சா குக் பண்ணணுன்னா ஃபஸ்ட் டைம் எல்லாம் அது நல்லா வராது. நீங்கள் நிறைய வாட்டி அதை செஞ்சு செஞ்சு ட்ரை பண்ணும்போது தான் அது பர்ஃபெக்டாக வரும். இப்போ எல்லாம் எனக்கு ரொம்ப அருமையான டெலீஷியஸான பீட்சா செய்ய வரும். வீட்டில் செய்கிற பீட்சான்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், அதே போல் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ டின்னர் எல்லாம் முடிச்சாச்சு. இனிமே பட்டாசு நிறைய இருக்குது, அதெல்லாம் வெடித்து ஜாலியாக என்ஜாய் பண்ணணும். நீங்களும் உங்கள் ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட இந்த கிறிஸ்மஸை நல்லா சமைச்சு சாப்பிட்டு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். யூஸ்வலாக டாக்ஸ் எல்லாம் பட்டாசு சத்தம் கேட்டாலே பயந்து ஒளிஞ்சு ஓடும். ஆனால் என்னோடய பாப்பிக்கு பயமே கிடையாது. நாங்கள் வந்து பட்டாசு வெடிக்கும்போது எங்களோட சேர்ந்து அவ்வளோ நல்லா என்ஜாய் பண்ணா.